அளவில் வெளியேறவில்லை. என்னிடம் முழுமையான காணொளி இருக்கின்றது. நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் பூ அஞ்சலி செலுத்தி அதுக்கு பிறகு ஒரு சில நேரங்கள் நிமிடங்கள், நான் ஒரு 15-20 நிமிடங்களுக்கு மேல அந்த போராட்டக்காரருடன் நாங்கள் இருந்து அதுக்கு பிறகு ஊடக நண்பர்கள், நான் இங்க இருக்கிற சிலரும் அங்க இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இருக்கிறாங்களோ தெரியாது. ஊடக நண்பர்கள் சொன்னார்கள் அந்த இடத்துல பேட்டி கொடுக்க சொல்லி. அப்ப நான் சொன்னேன் இந்த இடத்தை பேட்டி கொடுக்க இயலாது. அப்ப அவர் சொல்றாங்க இல்ல ஊடகம் பேட்டி கொடுக்கறதுக்காண்டி ஒரு இடம் இருக்கு, அங்க வாருங்கள் என்று சொன்னார்கள். அவ்விடத்தை சென்று பேட்டி கொடுத்து எங்களுடைய செருப்பை காணலன்னு சொல்லி செருப்பை தேடி எடுத்து இதெல்லாம் நடந்தது. என்றால் அப்படி திடீரென்று நாங்கள் எழுப்பி அதுல செய்தியில வந்து முழுக்க முழுக்க போல அதே நாங்கள் வெளியிலே வந்த பிறகு அதிலே ஒரு கும்பல், உங்களுக்கு தெரியும் அந்த கும்பல் யாருண்டு தெரியும் தானே, யாருண்டு கும்பல், சிலர் ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கும்பல். அதிலே குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தான் அதிலே தலைமை தாங்கிக் கொண்டிருந்தார். எல்லாம் சமூகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காணொலியை நான் உண்மையிலே வெளியில வந்தால் எனக்கு மிகவும் கவலையா இருந்தது என்றால், நானும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்களும் எங்களுடைய வடமாநில சபை உறுப்பினர் சுகிர்தன் அவர்களும் தான் நாங்கள் சென்றிருந்த. நாங்கள் இங்க வெளியே வந்த பொழுது என்னுடைய வாகனம் வலது கை பக்கம் தூரத்தில் நிப்பாட்டிருந்தது, தலைவருடைய வாகனம் இடது கை பக்கம் இருந்தது. அப்ப கிட்ட இருக்கிற வாகனத்துல இருந்தா லேசுதானே, அப்ப கிட்ட இருக்கிற வாகனம் வரும் வரைக்கும் நான் எங்களுடைய தலைவர் இந்த பக்கத்துல நடந்து சென்றார். அந்த நேரத்துல இந்த கும்பல் தான், இந்த கும்பலுக்கு தான் வேலை. அவரத்த போராட்டக்காரர்கள் எதுக்கு இல்லை, உள்ளுக்கு இருந்த தாய்மார் எதுக்கு இல்லை, ஏற்பாடு குழுவினர் எதிர்ப்பு தெரிவிக்கல, எதிர்ப்பு தெரிவித்தது வெளியில் இருந்த ஒரு கும்பல். உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானப்படுத்தியவர்கள் தான் அவர்கள். அவர்களை யாரென்று இந்த காணொலியிலே வச்சு இனம் கண்டு இனி வருங்காலங்களிலே இப்படியான மக்கள் போராட்டங்கள் செய்கிறவர்கள் அவர்கள் வராம பண்ணால்தான். இன்று உண்மையிலே ஐநா மனித உரிமை ஆணையரை கூட நான் சந்திக்கிறேன். நான் அவரது செம்மணியிலே பூதக்குழிக்கு வந்து மனித பூதக்குழிக்கான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் எனக்கு இவ்விடத்தை வந்து இன்றைக்கு வந்த குழுவினர்ல நான் ஒருத்தர் மட்டும்தான் அதை சொன்னேன். இலங்கை அரசாங்கத்துக்கு ஃபொரன்சிக், அதாவது இந்த பூத மனித எச்சங்கள்ல வந்து டிஎன்ஏ டெஸ்ட் செய்யக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜி இல்லை. அது ரிப்போர்ட் இருக்கு, மிராக் ரஹீம் ரிப்போர்ட். அப்ப நான் அதை சொல்ல சொன்னார், மிராக் ரஹீம் இன்றைக்கு தங்களோட வந்தவங்களாம் அந்த இடத்தை பார்க்க, அவரும் சொன்னவரா. அப்ப போராட்ட களத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா, இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு தங்களை கட்சியிலிருந்து நீக்க என்றும், இன்னும் ஒரு சிலருக்கு மதியம் 11, 12 மணிக்கு வெறி மது போதையில் இருந்தார்கள். அதை நீங்க வடிவாக ஆராய்ந்தீங்கன்னா இந்த கும்பல், நான் பிறகு கேள்விப்பட்டேன், அந்த கும்பலை தலைமை தாங்க இயக்கிறவர் வந்து மன்னிப்பும் கேட்டு வராங்க. அதை நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த கும்பலை நீங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கும்பலை சேர்ந்து 5 பேர் எங்கட தலைவருக்கு பின்னுக்கு போறாங்க. 15 பேர் போராட்ட களத்துல நின்றார்கள், இவங்களை வேண்டாம் வேண்டாம் என்று போக சொல்றாங்க. 50 பேர் உங்களை போல இருந்தார்கள், கேமராவில நிக்கிறாங்க. அதை பார்த்தா ஏதோ 60-100 பேர் தலைவருக்கு போக சொல்லி சொன்னதாக தெரியுது. நீங்க வடிவ காணொலி எடுத்து பாருங்க.
சொந்த கட்சி
அது எந்த கட்சி என்று தெரியாது, எங்கட கட்சி இந்த நீக்கினவர் தான் நான் சொன்னேன். நான் அதிலே மாவை சேனாதிராஜா ஐயாவுடைய மரண வீட்டிலேயும் இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி இதே கும்பல் தான். அப்ப மக்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதிலே எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எங்களுக்கு இன்றைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இதிலே என்ன வழமையாக இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்தால் அது 2-3 நாட்கள்ல மக்கள் மறந்துடுவார். ஆனால் ஒரு போராட்ட களத்திலே, போராட்ட களம் என்று சொல்றது என்ன, வார ஐநா மனித உரிமையாளர்கள் இந்த இவ்வளவு கட்சியிலும் ஒண்டா சேர்ந்து வெளி வெளி வேற வேற தரப்பெல்லாம் ஒண்டா சேர்ந்து இந்த மனித பூத குழிகளுக்கு சம்பந்தமான விசாரணைகள் செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய விஷயம் நடக்குதுன்றதான் காட்ட வேண்டும். நாங்களும் நினைச்சிருந்தால் அவரத்த வெளியில வந்து இன்னார் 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 தலைமையில வந்து இந்த கும்பல் தான் இப்படி செய்தது இப்படி என்று நாங்கள் சொல்லிட்டு வரலாம். ஆனா அப்படியான கேவலமான அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றால் மக்களுடைய அங்கீகாரம் எங்களுக்கு. இதுல இன்னொரு விஷயத்தை சொல்றேன், மிக முக்கியமாக இந்த CVK Sivagnanam ஐயா மீது இப்படியான சில எதிர்ப்புகளை கூடுதலாக சொல்றதுக்கான காரணம், யாழ் மாவட்டத்தில் இருக்கிற 17 சபைகள்ல 11 சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றினால்தான். ஒரு சிலர் நினைத்துக் கொண்டிருந்தார்கள் இம்முறை தேர்தலோடு இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாவட்டத்திலிருந்து இல்லாம போய்விடும், அதுக்கப்புறம் தாங்களும் சேர்ந்து பாஞ்சி வேற வேற சங்க இப்படி எல்லாம் கூட்டணி உருவாக்கலாம் இருந்தார்கள். இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கை தமிழரசு கட்சி அதிக அளவான சபைகளை கைப்பற்றது பிறகு அவங்களோட திட்டங்கள் எல்லாம் படுத்து போயிடும். அப்ப திருப்பியும் பழையபடி இந்த குழப்பல் வேலையில செய்கிறார்கள். இதை நீங்க பெருசுபடுத்தாம விட்டீங்கன்னா சரி. கவலையான விஷயம் பாருங்களேன், தந்தை செல்வாட சிலையை உடைச்சிருக்கிறாங்கன்னா எவ்வளவு கவலையான விடயம். எங்களுடைய கட்சியின் சார்பில் நான் எங்களுடைய பதில் தலைவரிடம் கேட்டேன், ஒரு முறைப்பாடு ஒன்றை போலீஸ்லேயே செய்ய சொல்லி. நான் நினைக்கிறேன் அவர் சொன்னார் எங்களுடைய மன்னார் மாவட்ட கிளை அதை செய்யும் என்று. உண்மையிலே இப்படியான கேவலமான செயல்பாடுகளை செய்வது மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.